அஞ்சு வருஷம் தண்ணி கொடுத்தாங்களே அஞ்சு வருஷம் தண்ணா மூன்று வருஷம் ஜெயிலுக்கு அழைச்சிட்டு வந்தேன் சிறைக்கு பயந்தா உட்காந்து என் சமூக மக்கள் இன்னைக்கு கல்வியிடம் பின்தாங்கி இருக்குது அந்த சமூக மக்கள் கல்வியில முன்னேற்றத்தை கொண்டு வருவேன் அக்ரம் காணிக்கை இன்னைக்கு ஒரு நாள் இந்தியால டெல்லியில பேசக்கூடிய நாள் இருக்காங்க நீ எச்சு குட்டா சொல்லியோ போடுங்க அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன் இந்த மக்களுக்காக கண்டிப்பா நான் போராட்டம் பண்ணுவேன் என் மாதிரி யாரும் பயப்படுத்தி தேவையில்லை

ராஷ்டிரிய உலமா கவுன்சில் தலைவராக நான் என்ன பேச நினைக்கிறீங்களா இதெல்லாம் தெரியுமா சொல்லுங்க தெரியுமா உம் பேசுறேன் இந்த இடத்துல நான் பேசி நாலு வருஷம் ஆயிடுச்சு ஆயிடுச்சா இல்லையா நாலு வீழாது போய் சேர்ந்து நாலு வீழாதும் நான் சிறைச்சாலையில இருந்தனால அல்லா சு மகானுத்தால தமிழ்நாடு சுந்தர்ஜமான நிர்வாகிகள் மூலம் மீளா சிறப்பாக நடத்தி கொண்டு இருந்தார் அல்லா ஆனால் இப்போ இதான் பேச நல்லா புரிஞ்சுங்க தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில் முஸ்லிமோட நிலைமை என்ன முஸ்லிமோட நிலைமை என்ன முஸ்லிம்களோட பிரச்சனைகள் என்ன சிந்திச்சு பாருங்க இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கும் பிஜேபி அரசு வரதுக்கு முன்னாடி முஸ்லிம்கள் இந்தியாவில் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் பிஜேபி அரசு வந்த பின்னால் இந்தியாவில் முஸ்லிம் எப்படி கொண்டிருக்கிறார்கள் அன்பாந்த இந்த இந்திய திருநாட்டில் இந்திய திருநாட்டில் சுதந்திர போராட்டத்துக்காக பண்ண சமூகம் தான் முஸ்லிம் சமூகம் நான் சொல்லப்பா டெல்லியில இருக்க இந்தியா கேட்லேயே பார்த்துட்டீங்கன்னா நூறு பேரோட பேர் தான் எண்பத்தி எட்டு பேர் முஸ்லீம் பேர் தான் இருக்கு இந்தியா கேட்ல இந்தியாவிறா சுஸ்லீம் பேர் தான் இருக்கு ஆனால் அந்த மாதிரி சமூகம் எதுக்கும் அஞ்சாத சமூகம் எதுக்கும் பயபடாத சமூகம் ஆனால் இன்றைக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துவிட்டார்கள் என்ன யோசிக்கிறோம் நல்லா செஞ்சிருச்சுங்க ஒரே ஒரு சின்ன அட்டை சொல்ல போவேன் நாயின் சொல்லலாச்சாரம் அவர்கள் இந்த நாட்டில் உலகத்தில் வாழ்ந்து காமிச்சார்கள் அரசியலோ வாழ்ந்து காமிச்சாங்க சமூகமும் வாழ்ந்து காமிச்சாங்க குடும்பத்தையும் வாழ்ந்து காமிச்சாங்க இந்த நாட்டில் மிகப்பெரிய சிறந்த தலைவர் யார்னா கண்மணி நாயகன் செல்லலா செல்லும் தான் உலகமே இன்னைக்கு புகழில் அந்த அந்த சவர்களே அந்த கண்மணி நாயகம் செல்லலா செல்வம் அவர்கள் எத்தனை துன்பங்கள் துயரங்கள் அணிவித்தார்கள் ஆனால் இஸ்லாத்தை விட்டார்களா அல்லாவை விட்டார் விட்டார்களா இல்லையே அல்லாவையோ என்றைக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் சிதம்பர்கள் இருந்து அல்லாவிடம் துவா செய்துதான் இருக்கார்கள் சரிங்களா ஆனால் அந்த சமூகத்தை நாம எப்படின்னு தெரியுது நாய் சலவாத உம்மத்தாக நாம் இருக்கிறோம் ஆனால் நம்ம பயப்படுறோம் எதுக்கு பயப்படுறோம் எல்லா விஷயத்துக்கும் பயப்படுறோம் நல்லா சிந்திச்சிங்க மரணமும் அல்லாஹ் நாடிதான் நடக்கும் நடக்கவா நடக்காதா உங்களோட மவுத்து இப்ப போல கம்பி எடுத்து நினைச்சா எடுத்து முடியுமா அல்ல இந்த மவுத்து யாரிடம் ஏழு இருக்கானோ எந்த ஆக்சிடென்ட் ஆயுதோ எந்த வெட்டுப்பற்றாது இல்ல நோய் நொடியாத மரணம் இறைவன் ஏதாப்படுறது அதுக்கு ஒரு காரணம் நோய் நொடிய நோயெல்லாம் சில பேர் செத்துறாங்க சில பேர் வெட்டுப்பெற்று சில பேர் ஆக்சிடென்ட் செத்துறாங்க சரிங்களா இது மாதிரி காரணம் தான் அல்ல சொல்றான் ஆனால் மரணம் எல்லாருக்கும் உண்டு இந்த உலகம் மோவியர்களுக்கு நிரந்தரமானதா சொல்லுங்க கிடையாது நாய் உமா தாக நிறோம் இன்றைக்கு நீலா நடக்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்து எங்களுக்கு சில அதிகாரிகள் சில அதிகாரிதான் காவல்துறையில மத்தவங்கதான் சொல்ல முடியாது இந்த மேல்துறை அதிகாரிகள் நல்லா தான் இருக்காங்க சில அதிகாரிகள் ஊர்களும் நடத்தக்கூடாது என்று அமைச்சாங்க ஆனால் ஒரே ஒரு பேச்சு தான் சொன்னேன் என் பிரச்சு மேல் நடந்தே தீரும் சொல்லி அறிவிச்சு அந்த மீனாடு நடத்தணும் எதுக்கு சொன்னா என் நாய் எதுக்காக நாளை மறுமையில் அல்லாவிடம் மன்றாடக்கூடியவர்கள் நாளை இந்த உலகத்தில் நான் விட்டு பேன பின்னால் பேசக்கூடிய யாரும் கிடையாது மனைவி கிடையாது பிள்ளை கிடையாது சொத்து கிடையாது பொதுவு கிடையாது எது கிடையாது மண்ணில் உடம்பு மண்ணு திருதான் போகுது பின்னால் மருமை ஏறுக்கப்பட்டு அல்லாவிடம் தன் உண்மத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே நாயகம் கண்ம நியமன் செல்வா செல்வம் அந்த கண்மையாக நேரம் செல்வாசல்வம் அவர்கள் நம்ம நடத்துறோம் இப்ப நான் சொன்னேன் சார் இந்த ஊர்லயே நான் வந்து இருபது வருஷத்துக்கு மேல இருக்கிறேன் ஆனா எனக்கும் தெரியும் மெட்ரோ எல்லாம் போட்டு இருக்காங்க மெட்ரோக்காக இருக்காங்க வழி இல்ல உங்களுக்கு நான் கண்டிப்பா உதவி செய்வேன் நான் எப்பவும் காவல்துறைக்கு அகந்த எதிர்ப்பாக நான் போனது கிடையாது காவல்துறைக்காக நாங்கள் என்ன சொல்லிருந்தா போயிருக்கோம் சொன்னதுக்கு ஒருத்தே மேல வழக்கு இருக்குது எல்லாமே தான் இருக்கு நான் செய்திருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் குட்டா சேர்க்க போலியா தலை வழக்கு இல்லையா அதை என்ன பயன் சொல்லா ஏன்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கலைஞர் சேர்ப்பாக்கத்தை நான் நின்றுவேன் தமிழக அரசு முதலமைச்சர் கருணாநிதி எதிர்த்து சேப்பாக்கத்தை தொண்ணூத்தி ஆறு சேர்த்து எம்எல்ஏக்கு நின்றுவன் அப்போ ஒரு கட்சியோட தலைவர் ஒரு முதலமைச்சர் தொகுதிக்கு ஒண்ணு ஓட்டு கேட்க மாட்டார் சேப்பகத்துல தொண்ணூத்தி ஆறு வந்தா சேப்பகத்த ரெண்டாவது சேப்பாக்கம் தனியா தான் இருந்தது சின்ன தொகுதியா தான் இருந்தது ஆனா அந்த தொகுதியிலயோ நான் நின்று கேட்ட ஓட்டு நாங்க நல்லா கொடுத்த இன்சத்துக்கு அதே கலைஞர் அந்த தொகுதி ஏழு வாட்டுக்கு ஓட்டு கேட்க நல்லா கொடுத்த இன்சு என் மட்டும் யாருக்கும் பயிர் தேவை என்னைக்கோ மரணம் வந்துட்டு போயிடுச்சு என்னைக்கோ மரணம் வந்துட்டு போயிடுச்சு அது பற்றி எல்லாம் நீங்க நல்லது பேசா கண்டிப்பா நாங்க நல்லது பேசுவோம் நான் இன்னைக்கு வந்து ராஷ்ட்ரிய உலவா கவுன்சிலோட தேசிய கட்சியோட தமிழ்நாடு தலைவராக இருக்கிறேன் தமிழ்நாடு சுந்தாட்ட கூட பொதுச்சேலா இருக்கிறேன்

நிச்சயமா நிற்பேன் தமிழகம் முழுவதும் எழுச்சியை கொண்டு வருவேன் என் சமூக மக்கள் இன்னைக்கு பின் தாங்கி சமூக மக்கள் கல்வியில முன்னேற்றத்தை கொண்டு வருவேன் இந்த சமூகத்தை தமிழகமே திரும்பி பார்த்த வரைக்கும் முஸ்லீம் சமூகம் ஏற்படுத்த உள்ள என்ன லாபத்துக்கு எம்பி ஆட்ட நான் போய் போயிருப்பேன் என் சமூகத்துக்கு நான் என்ன செய்ய போறேன் என் சமூகத்துக்கு நான் என்ன செய்ய போறேன் அதுதான் என்னோட வேலை அல்ல அல்லா கேப்பாட உங்களுக்கு அறிவு கொடுத்துருந்தேன் ஆற்றல் கொடுத்திருந்தேன் தைரியத்தை கொடுத்துருந்தேன் பணத்தை கொடுத்துருந்தேன் எல்லாமே கொடுத்துருந்தேன் நீ என்ன இந்த செய்தான் எந்த முடிஞ்ச நாள் ஜனா ரீதியாக நான் போராடினேன் ஜனநாதீதியாக இந்த மக்கள் கல்விக்காக நான் போராடினேன் இந்த அல்லாவிடம் சொல்லக்கூடிய நான் இருக்கான் சரிங்களா ஏன் சொல்ல வரேன்னா நான் இப்ப எடுக்கக்கூடிய இஷ்யூ வந்து மிகப்பெரிய இஷ்யூ கிடையில கையில பாலிஸ்தீன் நாட்டு கல்யாணம் போறேன் பாலிஸ்டின்ல

இனப்படுகொலை இனப்படுகொலை என பாருங்கள் சொல்லிட்டு எப்பா எங்க சமூக கூட இனப்படுகொலை தான் பாருகிறது எங்க சமூக உதவி பண்ணிதான் காசால வந்து பாவம் பாசி இடம் கொடுத்துதான் இந்த இஸ்ரேல்காரங்க வந்து உள்ள பூந்து அந்த மக்களை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்றாங்க பெண்களே பார்க்கல பிள்ளைகளை பார்க்கல ஆண்களை பார்க்கல யாரும் பாக்கல இன்னைக்கு அடிச்சு சொல்றாங்க சரிங்களா விஷயங்கள் இனப்படுக விஷயங்கள் முஸ்லிம்கள் இனப்படுகிறது கண்டிப்பா ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் மிகப்பெரிய தமிழகத்தில் கொண்டு வரும் போனது மிகப்பெரிய ஒரு போராட்டம் அறிக்க போறது அந்த போராட்டம்ல நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க என்ன போராட்ட ரொம்ப உட்கார்ந்துக்கீங்க உங்க வீட்டுல உங்க மனைவி யாராச்சா விட்டுருவீங்களா உங்க பிள்ளை யாராச்சியா விட்டுருவீங்களா உங்க சொத்தை அபகரிச்சு அதை விட்டுருவீங்களா அப்போ அந்த காசா இருக்க மக்கள் இன்னைக்கு வீடு இல்ல வாசல் இல்ல சாப்பாடு இல்ல சின்ன சிச பிள்ளைகள் செத்து செத்து மனிதாங்க ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்து இந்த காஜா மக்களுக்காக குழு கொடுத்து தயாராகுதா நினைச்சு பாருங்க அப்ப நம்ம சூடு சொன்னா இல்லையா